இந்த 9 கிரகத்துடைய தன்மை என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல பேசி இதை தெரியாம ஜோசியர் ஜோசியம் சொல்றதுனால தான் ஜோசியம் பொய்யாகும். சூரியன் தகப்பன் காரகன், சந்திரன் தாய்காரகன், செவ்வாய் சகோதரக்காரகன், புதன் வந்து தாய்மாமன் காரகன், குரு புத்திரக்காரகன், குரு சுக்கிரன் மனைவிக்காரகன், கணவன் காரகன், சனி வந்து பொதுவாகவே அது வந்து நம்ம சொல்லலாம், இப்படி சொல்லிக்கலாம். எல்லாருமே மாற்றி மாற்றி சொல்லுவாங்க, நான் இதான் சொல்லுவேன். இது வந்து சனி வந்து பொதுவாகவே கர்மக்காரகன் சொல்லிக்கலாம். அது வந்து தன்மையை எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. தன்மையை எடுத்தால் நம்முடைய தாத்தாவுக்கு அது மூதாதையர்னு சொல்லலாம். ராகுக்கு வந்து அப்பா பெற்றவங்க, கேதுக்கு அம்மா பெற்றவங்க, இதுதான் அடிப்படை உண்மை, இதுதான் அடிப்படை. சனி வந்து நம்ம பேரனா கூட எடுத்துக்கலாம் நமக்கு. அது முதல்ல சூரியன் கௌரவக்காரகன், சந்திரன் மனோகாரகன், செவ்வாய் தைரியக்காரகன், புதன் தான் பற்றுதல் காரகன், குரு வந்து புத்திக்காரகன், சனி வந்து ஆயுள்காரகன், சுக்கிரன் காமக்காரகன், ராகு வந்து நோய்காரகன், கேது ஞானக்காரகன். இவ்வளவுதான் மெத்தட். இந்த மெத்தடை நம்ம கம்பேர் பண்ண தெரியும். ஜோசியம் எல்லாரும் கூட சொல்லலாம், ஆனால் கம்பேர் பண்ண தெரியும். இது மெத்தடு தான். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு இடத்துல உட்காரும்போது அது என்ன பலாபலனை செய்யுதுங்கிறது தான் முக்கியம். நீங்கள் சும்மா போய் ஜோசிட்டு போன உடனே உடனே ஜோசியர் வந்து நம்ம கேட்ட உடனே என்ன நடக்குன்னு சொல்றது போய். அதில் உறுதியாக நல்லா திறமை உள்ளவங்க ஜோசியத்தில் ஆய்வு பண்ணி அக்யூரேட்டாக சொல்ல முடியும், அக்யூரேட்டாக சொல்ல முடியும்.